டுடே வல்லாரைக்கீரை சட்னி, தென் வல்லாரைக்கீரை தோசை ஊற்றலான்னு இருக்கேன். அரைச்சி வச்சுக்கிட்டேன். இதில் வந்து ஒரு முட்டையை ஊற்றி ஊற்றி அதில் எப்படி தோசை ஊற்றினா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இருங்க, முட்டை ஃபஸ்ட்டு ஊற்றிக்கலாம். உடச்சிட்டு இருந்தாச்சு. நல்லா கலக்கிட்டு சால்ட்டு வேணால் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டு அதில் லைட்டாக கொஞ்சோண்டு அரிசி மாவு கலந்த மாவு கொஞ்சம் ஊற்றிக்கிட்டு ஊற்றினா தோசை வரும். இல்லைன்னா திருப்ப முடியாது. கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். போட்டு திருப்பிடலாம், தோசை ஊற்றிக்கலாம். ஐயோ, ஃபஸ்ட்டு தோசை பிஞ்சு போச்சே. சரி, எப்படியா ஒன்று ரெண்டாவது தோசையும் பிய்யாமல் சுட்டுறேன். சாரி ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாவது தோசையும் பிஞ்சிக்கிட்டு தான் வருது. சரி, எப்படினாலும் பிச்சு தானே ஊட்ட போகிற தம்பிக்கு, பிஞ்சா பிஞ்சிட்டு போகுது. வல்லாரைக்கீரை சட்னி ரெடி. மூணாவது தோசையாவது கொஞ்சம் பிய்யாமல் எடுக்கணும். ஐயோ, லைட்டாக பிஞ்சிருச்சேன். சரி, நான் அசாமல் திருப்பிடுறேன். கொஞ்சம் தான் பிஞ்சிச்சு, பரவாயில்ல. எப்படியோ அவளுக்கு இப்படியே ஊட்டிடுவோம். சாமி அவன்
என்னடா அம்மா துட்டுட்ட?
ஆ ஆ சாரி தங்கம்.
என்ன பெண்டிச்சி?
மைசன்.
தங்கம், நீ புட்டு சாப்பிட்டா கை வலிக்கும்ல, அதனால தான் அம்மா புட்டை மாதிரியே சுட்டிருக்கிறேன்.